மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரையில் தங்களுக்கு எதிரிகள் யாரும் இல்லை என்கிற நிலை உருவாகி இருப்பதாக அதிமுக வேட்பாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒத்தக்கடையில் அதிமுக தேர்தல் பணிமனையை ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் அதிமுக வேட்பாளர் சரவணன் பங்கேற்றார். தொடர்ந்து பெண்கள் ஆரத்தி எடுத்து அவரை வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அதிமுக தேர்தல் அறிக்கையில் நூற்று முப்பத்தி மூன்று முத்தான திட்டங்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் உள்ளிட்டவைகளை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிமுக தேர்தல் அறிக்கையில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மதுரையில் அதிமுக வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக உள்ளது என்றும் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரையில் எங்களுக்கு எதிரிகளை யாரும் இல்லை என்கிற நிலை உருவாகி இருப்பதாகவும் அவர் கூறினார்.